Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் இயக்கப்பட்ட புதிய மின்பிறப்பாக்கி. ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்தி கொழும்பில் மாபெரும் மாநாடு. சஜித் தலைமையில் புதிய கூட்டணி. இம்மாத இறுதியில் வெளிவரவுள்ள மொட்டு கட்சி வேட்பாளர் பெயர் நாமல் அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள இறுதி அறிவிப்பு. இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்படவுள்ள நாற்பது கொள்கலன்கள் இயற்கை எரிவாயு. இனப்பிரச்சினை விடயத்தில் இந்தியாவின் தலையீடு அவசியம், தமிழர் தரப்பு கோரிக்கை. வடக்கு கிழக்கின் கடற்தொழில் சமூகத்துக்கு சீனா உதவி. பிரபாகரனின் நிலையில் ஜனாதிபதி ரணில், கலாநிதி தயான். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம் முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டத்தில் திருத்தங்கள், வெளியான புதிய தகவல்.
தொடர்வது விரிவான செய்திகள். சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய கட்டிட தொகுதிக்கான மின்பிறப்பாக்கி உத்தியோகபூர்வமாக இயக்கப்பட்டுள்ளது.
குறித்த மின்பிறப்பாக்கி இன்றைய தினம் இயக்கப்பட்டுள்ளதுடன் இது நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனால் தற்காலிக ஏற்பாடாக வழங்கப்பட்டது. சாவகச்சேரியில் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி தொடக்கம் பிற்பகல் ஐந்து மணி வரை மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே இந்த மின்பிறப்பாக்கி இன்று இயக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான அறிவிப்பு ஆகஸ்ட் முதலாம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்பட்டு பரந்துபட்ட அரசியல் கூட்டணி ஒன்று அமைக்கப்பட உள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார்.
தற்பெருமை மட்டுமே கொண்டு அனுபவம் இல்லாத கூட்டத்திற்கான அரசாங்கமாக புதிய அரசாங்கம் அமையாது என்பதை மக்கள் வாக்குகளின் மூலம் வெளிப்படுத்துவார்கள். கொழும்பில் பெரும் மாநாட்டை நடத்தி இந்த அறிவிப்பை வெளியிட ஐக்கிய மக்கள் சக்தி தயாராகி வருகின்றது. மேலும் சஜித் பிரேமதாச ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டுக்கு பிறகு மக்களுக்கு சேவை செய்ய வந்த சிறந்த தலைவர். அவர் தனது குடும்பத்தை காப்பாற்றவோ அல்லது தனது நண்பர்களுக்கு சலுகைகளை வழங்கவோ பணியாற்ற மாட்டார் என்றார். இந்நிலையில் உத்தேச ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்திய ஐக்கிய மக்கள் சக்தியை தலைமைத்துவமாக கொண்டு அரசியல் கூட்டணி தொடர்பில் கொழும்பில் பெரும் மாநாட்டை நடத்தி அறிவிப்பு விடுக்கப்பட உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியை தலைமைத்துவமாக கொண்டு பரந்துபட்ட அரசியல் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் முடிவுற்றுள்ளது என சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளரின் பெயர் இம்மாத இறுதியில் அறிவிக்கப்படும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
பொதுஜன பெரமுனவின் கட்டமைப்பும் வியூகமும் ஜனாதிபதி வேட்பாளரை நான்கு முதல் ஆறு வாரங்களுக்குள் வெற்றி பெற செய்யும் அளவுக்கு பலமாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை நியமிப்பதற்கு ஏன் தாமதம் ஏற்பட்டது என்பது தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி அச்சமடைந்து ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிக்க மாட்டோம் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொள்கைகளுக்கு இணங்குகின்ற வேட்பாளரை இம்மாத இறுதியில் அறிவிக்க உள்ளதுடன் வேட்பாளரை நியமிப்பதில் நாம் அவசரப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் கட்சி கட்டமைப்பு மிகவும் பலமாக உள்ளது. எமது வேட்பாளர் ஏற்கனவே அடிமட்ட ஒழுங்கமைப்பை வெற்றிகரமாக மேற்கொண்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார்.
பாடசாலை மாணவர்களுக்கான ஜனாதிபதி புலமை பரிசில் வழங்கும் திட்டத்தின் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான பிரதான நிகழ்வு கிளிநொச்சி தனியார் விருந்தகம் ஒன்றில் நடைபெற்றது.
கிளிநொச்சி வடக்கு வலயத்திற்கு காலை ஒன்பது மணிக்கும் கிளிநொச்சி தெற்கு வலயத்திற்கு காலை பதினோரு மணிக்கும் இருவேறு நிகழ்வாக இடம்பெற்றது. காலை ஆரம்பமான வடக்கு கல்வி வலயத்திற்கான நிகழ்வின் விருந்தினர்களாக கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குறித்த நிகழ்வில் ஜனாதிபதியின் வடக்குக்கான சிரேஷ்ட மேலதிக செயலாளர் சமன் பந்துலசேன, வடமாகாண ஆளுநரின் செயலாளர், வலய கல்வி பணிப்பாளர்கள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இரண்டு வலயங்களினை சேர்ந்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்கப்பட்டது. கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் ஊடகவியலாளர்கள் நாளைய இந்திய விடயம் தொடர்பாக கேள்வி எழுப்பியிருந்தனர். நாளைய விஷயத்தில் இந்திய மீனவர் பிரச்சினை பேசப்படுமா என்று நாளைய தினம் நீர் வேளாண்மை மற்றும் முதலீட்டுக்கு செல்வதனால் மீனவர் பிரச்சினை வேறொரு தினத்தில் பேசப்படும் என கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார்.
இதுவரை தமது சொத்துக்கள் மற்றும் கடன்கள் தொடர்பான பிரகடனங்களை சமர்ப்பிக்காத அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாதத்துக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என இறுதி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு இந்த இறுதி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்ற செயலாளர் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் ஆகியோருக்கு இது தொடர்பில் ஆணைக்குழு கடிதம் எழுதியுள்ளது. அதில் இதுவரையில் தமது சொத்துக்கள் மற்றும் கடன் பிரகடனங்களை கையளிக்காத நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் பெயர் பட்டியலை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான பிரகடனங்களை நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அமைச்சரவை மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் அத்தகைய பிரகடனங்களை ஜனாதிபதியின் செயலாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இந்த நிலையில் தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய அறிவிப்புகளை சமர்ப்பிக்காதவர்களின் சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கிற்கு கூடுதல் கட்டணம் விதிக்க லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் இந்தியாவினால் மட்டுமே தலையீடுகளை செய்ய முடியும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி விளக்கம் அளித்துள்ளது.
இவை இந்தியாவின் கொச்சி துறைமுகத்திலிருந்து அனுப்பப்பட்டு கெரவலப்பிட்டியவில் உள்ள இலங்கையின் எல்டிஎல் ஹோல்டிங்ஸ் லிமிடெட் நிறுவனத்தினால் நடத்தப்படும் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு சாலை வழியாக கொண்டு செல்லப்படும். திட்டப்படி இந்திய நிறுவனம் ஒரு நாளைக்கு அறுபது முதல் எழுபது கொள்கலன் அளவில் ஏற்றுமதியை விரிவுபடுத்த சாத்தியம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் போட்டி கேள்வி பத்திரக்கோரல் இல்லாததனால் ஒப்பந்தத்தின் தன்மை குறித்து கேள்வி எழுந்துள்ளது. இது அரசாங்கத்திற்கு அரசாங்கத்திற்கும் ஒப்பந்தம் என்று விவரிக்கப்படுகின்றது. எனினும் இந்திய அரசாங்கத்திற்கு சொந்தமான பி எல் எல் இருந்து எரிவாயுவை நேரடியாக வாங்குவதற்கு சுருங்கிய உரிமை கட்டமைப்பை கொண்ட எல்டிஎல் ஹோல்டிங்ஸ் லிமிடெட்டிற்கு உரிமை வழங்க இலங்கை முன்வந்துள்ளது. முன்னதாக சீன ஹார்பர் இன்ஜினியரிங் கம்பெனி மற்றும் பாகிஸ்தானின் எனெக்ட்ரா கார்பரேஷன் ஆகியவை கெரவலப்பிட்டியவில் மிதக்கும் சேமிப்பு மற்றும் மறு எரிவாயு அலகு, கடல் மற்றும் கடலோர மறு எரிவாயு எல் என் ஜி ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கான முன்மொழிவுகளை வழங்கியிருந்த போதும் இலங்கை கடந்த ஆண்டு அவற்றை இடைநிறுத்தியது.
நாட்டில் பல முறைமைகள் மாற்றப்பட வேண்டும். நாட்டின் இறக்குமதி பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்ற எதிர்பார்க்கின்றோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் மத்திய மகா வித்தியாலயத்தில் நேற்று நடைபெற்ற நவீன வசதிகளுடன் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட நீச்சல் தடாகத்தை மாணவர்களுக்கு கையளிக்கும் நிகழ்விலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பின்பற்றும் பொருளாதார முறைமைகள் மூலம் முன்னேற்றத்தை அடைய முடியாது. இதனால் ஒரு நாடு என்ற வகையில் மேலும் கடன்படுவதை மாத்திரமே செய்ய முடியும். அவ்வாறு செய்தால் இந்த பிள்ளைகள் எதிர்பார்க்கும் சிறந்த எதிர்காலமும் கிடைக்காது. அதேபோல் இன்னும் பதினைந்து வருடங்களில் கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்படும். அதனால் நாடாக முன்னோக்கி செல்வதா, மீண்டும் பொருளாதாரம் சரிவடைய இடமளிப்பதா என்பதை தீர்மானிக்க வேண்டும். இங்கிருக்கும் பிள்ளைகள் இன்னும் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக வாழப் போகின்றீர்கள். அதனால் அரசாங்கம் என்ற வகையில் நாம் இரண்டாயிரத்து ஐம்பது பற்றி சிந்திக்காமல் இரண்டாயிரத்து எழுபத்து ஐந்து வரையில் தூர நோக்குடன் சிந்திக்க வேண்டியதுதான் அவசியம். அதனாலேயே நாட்டின் இறக்குமதி பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றி எதிர்பார்க்கின்றோம். நாட்டில் பல முறைமைகள் மாற்றப்பட வேண்டும். அதற்காகவே பொருளாதார மாற்ற சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்போது விவசாய நவீனமயம் திட்டம் மிக முக்கியமானது. கட்டியெழுப்பும் இயலுமை விவசாயிகளுக்கே உள்ளது. அதற்காகவே அவர்களுக்கு தேவையான உரத்தை பெற்றுக் கொடுக்க முதலில் நடவடிக்கை எடுத்தோம். விவசாயிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் நல்ல விளைச்சலை பெற்று தந்தனர். அவர்களுக்கு நன்றி கூறும் வகையிலேயே உரிமையோ தேசிய வேலை திட்டத்தின் கீழ் இலவச காணி உறுதிகள் வழங்கப்படுகின்றது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள கடத்தொழில் சமூகங்களுக்கு முன் தயாரிக்கப்பட்ட வீட்டு திட்டம், கடத்தொழில் உபகரணங்கள் மற்றும் அரிசி பொதிகள் உட்பட ஒன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் மதிப்பிலான மனிதாபிமான உதவிகளை சீனா வழங்குகின்றது.
ஐநூறு மில்லியன் ரூபாய் மதிப்பிலான மூன்று உதவி பொதிகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டு மாகாணங்களுக்கும் சீனாவால் வழங்கப்படும் மிகப்பெரிய உதவி தொகையாக இது அமைந்துள்ளது. வடக்கு கிழக்கில் இந்தியாவும் அபிவிருத்தி, வாழ்வாதாரம் மற்றும் முதலீடு திட்டங்களில் அதிக முதலீடு செய்து வரும் நிலையிலேயே சீனாவின் உதவியும் வழங்கப்படுகின்றது. இந்த நிலையில் சீனாவின் இந்த தாராளமான மானியம் இரு நாடுகளும் பல ஆண்டுகளாக பேணி வரும் நெருங்கிய உறவுகளுக்கு சான்றாகும் என்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இலங்கையை விளையாட்டு களமாக பயன்படுத்தி பிராந்தியத்தில் ஒரு நாட்டின் நலன்களுக்கு எதிராக மற்றும் ஒரு நாடு செயல்படக்கூடாது என்று அரசாங்கத்தின் ராஜதந்திர கொள்கையை வலியுறுத்தும் அதே வேளையில் இலங்கை மக்களுக்கு ஆதரவு அளிக்க தயாராக உள்ள எவரிடமிருந்தும் உதவிகளை பெறுவோம் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக யாழ்ப்பாணம் சென்றிருந்த பிரதமர் தினேஷ் குணவர்தன யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அரிசி பொதிகளை வழங்கும் முதற்கட்ட நிகழ்வில் கலந்து கொண்டார். இந்த நிலையில் முன் கட்டப்பட்ட வீடுகள் இந்த வாரத்தில் கொள்கலன்கள் மூலம் எடுத்து செல்லப்பட்டு இரண்டு மாகாணங்களில் உள்ள கடற்தொழில் சமூகத்தினருக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் கல்முனை ஆகிய பகுதிகளில் தலா அறுபத்தி நான்கு அலகுகள் என நூற்று பதினாறு அலகுகள் இந்த திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இந்தியாவின் ஹைதராபாத் விஜயம் செய்யுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி வீழ்ச்சிக்கு பின்னர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அடுத்த கட்டம் தொடர்பில் சிந்திப்பதற்கு அவகாசம் இல்லாது ஏற்பட்டிருந்த நிலைமையே தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏற்பட்டுள்ளது என கலாநிதி தியான் ஜெயதிலக தெரிவித்துள்ளார்.
அதாவது ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் எடுக்கப்பட்ட அனைத்து செயற்பாடுகளும் எதிர்மறையான முடிவுகளை அளித்துள்ள நிலையில் அவரால் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பது குறித்து சிந்திப்பதற்கான அவகாசமற்ற நிலைமையே தற்போது ஏற்பட்டுள்ளது என்றும் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தனது அவதானிப்புகளை பகிர்ந்து கொண்ட போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக பாராளுமன்றத்தினூடாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அன்றைய தினம் மாலையில் ஜனாதிபதி செயலகத்தில் கூட்டம் ஒன்றை நடாத்தினார். அந்த கூட்டத்தில் நாடு பொருளாதார ரீதியில் மீண்டெழுந்த பின்னரே தேர்தல்கள் நடத்தப்படுவதற்கான சூழல்கள் ஏற்படும் என்ற கருத்தையும் வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் நாட்டின் அரசியலமைப்பில் பொருளாதாரத்தினை மீட்டதன் பின்னர் தான் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று எங்கும் கூறப்படவில்லை. ரணில் விக்ரமசிங்க பொருளாதாரத்தினை காரணம் காண்பித்து தன்னுடைய அரசியல் அதிகாரத்தினை வலுப்படுத்திக் கொள்வதற்கு முனைந்து வந்தார். தற்போதும் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தினை மையப்படுத்தி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை தாமதப்படுத்துவதற்கு முயற்சிகளை எடுத்திருந்தார். முன்னதாக தன்னுடைய கட்சியின் செயலாளரை பயன்படுத்தி காய்களை நகர்த்தினார். அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தினூடாகவும் முயற்சிகள் நடத்தப்பட்டன. ஆனால் இப்போது நீதித்துறையும் சட்டவாக்கத்துறையும் மிகவும் உறுதியாக இருப்பதன் காரணத்தினால் அவருக்கு அடுத்த கட்டம் சிந்திப்பதற்கு இக்கட்டானதொரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது கிளிநொச்சி வீழ்ச்சியின் பின்னர் எவ்வாறு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிந்திப்பதற்கு கால அவகாசம் இல்லையோ அதே போன்று இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நெருக்கடியான நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் தேர்தலை ஒத்திவைப்பது குறித்து நகர்வுகளை செய்வதற்கு சிந்திப்பதற்கான கால அவகாசம் போதாதுள்ளது. அதே நேரம் ஜனாதிபதி ரணில் இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு காரணம் தேர்தல் முடிவுகள் தொடர்பில் அவர் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையீனமும் கள யதார்த்தமுமே ஆகும். சஜித்துக்கும் அனுரவுக்கும் இடையிலான போட்டிதான் இம்முறை தேர்தலில் காணப்பட போகின்றது. ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் அனுர ஆகியோருக்கும் இடையில் பரம்பரை ரீதியாக இடைவெளியும் செல்வாக்கு செலுத்துகின்றது. ஆகவே அவரின் நகர்வுகள் அடுத்த கட்டமாக நேர்மறையான விளைவுகளை தரப்போவதில்லை என்றார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை தொடர்பாக கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
குறித்த கலந்துரையாடலானது அமைச்சருடைய அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. வைத்தியசாலையின் சீரற்ற பிரச்சினைக்கு காரணமானவர்கள் என்று வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவினாலும் மற்றும் சாவகச்சேரி வைத்தியசாலை போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களால் குற்றம் சுமத்தப்பட்ட வைத்தியர்களின் பிரதிநிதிகளுக்கும் அந்த வைத்தியசாலை அபிவிருத்தி சங்க பிரதிநிதிகளுக்கும் இடையிலேயே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் வைத்தியர்கள் சார்பாக வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரனம், வைத்தியர் கேதீஸ்வரன் மற்றும் தற்போதைய பதில் வைத்திய அத்தியட்சகராக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பதவியேற்றிருக்கக்கூடிய வைத்தியர் ரஜீவ் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் வைத்தியர் அர்ஜுனாவினால் முன்வைக்கப்பட்ட குறைபாடுகளை நிவர்த்தி செய்து வைத்தியசாலையை முன்னோக்கி கொண்டு செல்வது தொடர்பாக ஆராயப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதோடு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வைத்தியசாலை தொடர்பில் பரந்தளவான சந்திப்பை ஏற்படுத்தி கலந்துரையாடுவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் பதினேழாம் தேதி சுகாதார அமைச்சர் தலைமையில் உயர் அதிகாரிகள் யாழ் போதனா வைத்தியசாலை மற்றும் மாகாண சுகாதார பணிமனையில் சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் அமைந்துள்ள நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான ஆறு ஏக்கர் காணி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பணிப்பாளர் சபையின் அனுமதியின்றி பன்னெண்டு மில்லியன் ரூபாவுக்கு தொன்னூற்றி ஒன்பது வருட குத்தகைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
குறித்த விடயமானது நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபே குணவர்த்தன தலைமையில் அண்மையில் கூடிய கோப் குழுவிலேயே வெளிவந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அனுமதிக்கப்பட்ட குத்தகை ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளுக்கு மேலதிகமாக பணிப்பாளர் சபையின் அனுமதியை பெறாது வேறு நிபந்தனைகள் அதில் உள்ளடக்கப்பட்டிருப்பதும் இங்கு புலப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் குறித்த ஒப்பந்தத்தின் வரைவு தொடர்பில் சட்ட பணிப்பாளருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கோப் குழு முன்னிலையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காணியை பணிப்பாளர் சபையின் உத்தியோகபூர்வ அனுமதியின்றி குத்தகைக்கு வழங்கியதன் காரணமாக அதிகார சபைக்கு முன்னூற்று முப்பது மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. அதன் அடிப்படையில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக முறையான அறிக்கையை இரண்டு வாரங்களுக்குள் குழுவுக்கு அனுப்பி வைக்குமாறும் குழுவின் தலைவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தகவலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு அறிவித்துள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தில் இதற்கான திருத்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ரூபசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்மொழியப்பட்ட திருத்தங்களூடாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் போக்குவரத்து ஒழுங்குபடுத்தல் அதிகாரத்தை மேலும் விரிவுபடுத்துவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.